கட் பண்ணாமலே நான் உடச்சி காட்டுட்டா?
அது எப்படி உடைப்ப?
பயில்வான் மாதிரி.
உடச்சு காட்டு.
பார்க்குறியா? ஜூம் பாம் பீம் டக்கா. யா,
ஏற்கனவே உடச்சி வச்சுட்டு. ஆ
நம்பணும் போ. நீ சின்ன பிள்ளையில நம்புவல்ல, எது சொன்னாலும் நம்பணும்.
சரி, நம்பிட்டேன். நம்பிட்டேன்.
ஆமா, எப்படிமான்னு கேட்கணும்.
எப்படிம்மா?
அதான் பயில்வான் தோ ஜிம் சாம்.
எனக்கும் சொல்லித்தாம்மா.
அப்படி சொன்னாதான் குழந்தை. வாங்க சாப்பிடலாம். அவ்வளோதான், இரு நிறுத்திடு.
கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
ஐயோ, கட்டு பண்ண முடியலையே.
ம், நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க. அதான் அவனுக்கு வேணுமா கத்துறான். பேர்த்து ஊத்துது, கேமரால தெரியுது.
திட்டிக்கவே இல்லை.
போகிறோம் நாளைக்கு சண்டைக்கு. அப்போ திட்டிக்கலன்னா வந்து சண்டை போடுமான்னாருல.
ஆமா,
அவனுக்கு வேணுமா மனைவிட்டு இருக்கான்.
பேய் ஏதோ வந்திருக்கு. நம்ம போற வீடெல்லாம் பேய் வருது.
பேய் வந்திருக்கு. அவன் மனவனா மனைவிட்டு போறான். எப்படி? சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம்.
ம்.